அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு திருமண நிகழ்வுல சீமானும் ராமதாசும் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்த்திருப்போம். ஆனால் அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எந்த ஒரு வீடியோலையுமே வெளியாகாத ஒரு தகவலாக இருக்கு. இந்த ஒரு திருமண நிகழ்வுல கலந்துக்கிட்ட ஒரு யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ராமதாஸுடைய மனைவியிடம் சீமான் பேசிட்டு இருந்ததும், அதற்கு பிறகு அண்ணன் ராமதாஸ் அவர்களிடத்துல பார்த்தீங்கன்னா 26க்கு தயாரா அப்படின்னு சீமான் கேட்கறதும், நிச்சயமாக தயார் தான், இணைந்து அரசியல் பண்றது கூட நான் தயார் தான் அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருந்ததும், அதற்கு ராமதாஸ் அவங்களுடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே சீமான் இடத்துல பேசியிருந்தது. சீமானும் பார்த்தீங்கன்னா அதற்கு பதிலளிக்கிற மாதிரி சில விஷயங்களை பேசியிருந்தார். ஆனா அந்த வீடியோல அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சரியா கேட்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு பிறகு கொடுத்த செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் கொடுத்த விளக்கங்கள் தான் அவங்க இருவருமே என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்றதே நமக்கு புரிய வச்சிருந்தது. அதாவது சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு ஏதாவது ஒரு கட்சி கூட்டணிக்கு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஏற்கிறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன் அப்படின்னும், ஆனா இரண்டு பிளவுகளாக இருந்து ஒரு கட்சி கூட்டணி ஆகவே கூடாது அப்படின்றத நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. இதுல இருந்தே சீமான் விஜய் மற்றும் அன்புமணி ராமதாஸுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. தமிழ்நாட்டுடைய அரசியல்ல நாம் தமிழர் கட்சி தனித்து தெரியறதுக்கு முதல் முக்கிய காரணமே எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்காம போராடணும் அப்படின்னு இப்ப வரைக்கும் சீமான் தனித்து களம் காண்றது தான். இப்படி இருக்க வரும் காலத்துல விஜயோடோ அல்லது அன்புமணி ராமதாஸோடோ சீமான் கூட்டணி வச்சாரு அப்படின்னா தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய அளவுக்கு சீமானுக்கு ஆதரவு இருக்குமா அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.